வணக்கம், Sri pappathi amman jothidam. இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, ஜாதகப்படி யாருக்கு கல்வியில் தடை ஏற்படும், அதற்கான ஜோதிட விதி என்ன, அதற்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும்னு சொல்லி பார்க்க போகிறோம். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் கல்வி குறிக்கக்கூடிய காரகம்னு சொல்லி பார்க்கும்போது புதன் பகவான். அதுக்கு அடுத்தது கல்வியை குறிக்கக்கூடிய பாவம் சொல்லி பார்க்கும்போது லக்னத்துக்கு இரண்டாம் இடம் என்பது ஆரம்ப கல்வியை குறிக்கக்கூடிய பாவகம், லக்னத்திற்கு நான்காம் இடம் என்பது இந்த நடுநிலை மேல்நிலை கல்வியை குறிக்கக்கூடிய பாவகம். அதுக்கு அடுத்தது கல்லூரி படிப்பை குறிக்கக்கூடிய பாவம் சொல்லி பார்க்கும்போது லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் ப்ளஸ் ஒன்பதாம் இடம். யாருக்கெல்லாம் லக்னத்துக்கு இரண்டாம் இடம் ப்ளஸ் லக்னத்துக்கு நான்காம் இடம் ப்ளஸ் லக்னத்துக்கு ஐந்து ப்ளஸ் ஒன்பதாம் இடம் வலிமையாக இருந்து அவர்களுக்கு காரகமான புதன் பகவான் வலிமையாக இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு வந்து படிப்பில் எந்த ஒரு தடையும் ஏற்படாது. ஒருவேளை அவங்களுக்கு புதன் பகவான் பாதிக்கப்பட்டாலோ அல்லது இரண்டாம் இடம் இரண்டாம் இடத்த அதிபதி பாதிக்கப்பட்டாலோ அல்லது லக்கணத்திற்கு நான்காம் இடம் அல்லது நான்காம் இடத்த அதிபதி பாதிக்கப்பட்டாலோ லக்கணத்துக்கு ஐந்து ஒன்பதாம் இடம் பாதிக்கப்படும் போது அந்த கல்வி குறிக்கக்கூடிய, அதாவது இரண்டாம் இடம் பாதிக்கப்படும் போது அந்த ஜாதகருக்கு வந்து ஆரம்ப கல்வியில் தடை தாமதம் மந்த நிலை ஏற்படும். லக்கணத்துக்கு நான்காம் இடம் பாதிக்கப்படும் போது நடுநிலை பள்ளி அல்லது மேல்நிலை பள்ளின்னு சொல்லக்கூடிய ஆறு டு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கல்வியில் தடை தாமதம் ஏற்படும். ஒருவேளை லக்கணத்துக்கு ஐந்து அல்லது ஒன்பதாம் இடம் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கல்லூரி படிப்பில் தடை தாமதம் ஏற்படும். விரிவாக பார்ப்போம். அதாவது முதல்ல ஒரு ஜாதகத்தில் புதன் பகவான் பாதிக்கப்படக்கூடாது. புதன் வந்து ஸ்தான பலத்தோடு இருக்க வேண்டும். பகை, நீசம், வக்கரம் போன்ற நிலையில் இருக்கக்கூடாது. சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவக தொடர்பு இருக்கக்கூடாது. இது முதல் விதி. புதன் பகவான் பாதிக்கப்படும் போது அந்த ஜாதகருக்கு கன்ஃபார்ம் கல்வியில் தடை ஏற்படும். இது முதல் விதி. அதுக்கு அடுத்தது லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல சனி, ராகு, கேது இருந்தாலும் சரி, லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்த அதிபதி கெட்டு போய் இருந்தாலும் சரி, அது பகை, நீசம், வக்கரம் அது போன்ற அமைப்பில் இருந்தாலும் சரி, அந்த ஜாதகருக்கு ஆரம்ப கல்வி சொல்லக்கூடிய ஒன்று முதல் ஒரு ஆறாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் கல்வியில் தடை தாமதம் ஏற்படும். அதுக்கு அடுத்தது லக்கணத்துக்கு நான்காம் இடத்துல சனி, ராகு, கேது, செவ்வாய் போன்ற பாவகங்கள் இருந்தாலும் சரி, அல்லது லக்கணத்துக்கு நான்காம் இடத்த அதிபதி கெட்டுப்போன நிலை இருந்தாலும் சரி, அவங்களுக்கு நடுநிலை பள்ளின்னு சொல்லக்கூடிய ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய காலகட்டத்தில் படிப்பில் தடை தாமதம் ஏற்படும். அதுக்கு அடுத்தது லக்கணத்துக்கு ஐந்து ப்ளஸ் ஒன்பதாம் இடத்து அதிபதிகள் கெட்டு போனாலும் சரி, லக்கணத்துக்கு ஐந்தாம் பாகமும் லக்கணத்துக்கு ஒன்பதாம் பாகமும் கெட்டு போனாலும் சரி, அந்த ஜாதகருக்கு கல்லூரி படிப்பில் கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படும். குறிப்பாக இவங்களுக்கு இந்த படிப்பு படிக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த புதன் தசை, கெட்டுப்போன புதன் தசை அல்லது இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி தசை, ராகு தசை அல்லது கேது தசை, அதாவது பாதிக்கப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய இரண்டாம் இடத்த அதிபதி தசை அல்லது நான்காம் இடத்த அதிபதி தசை அல்லது இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி தசை, ராகு தசை, கேது தசை, நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி தசை, ராகு தசை, கேது தசை, செவ்வாய் தசை போன்ற பாவகிரக தசை நடந்து இவங்களுக்கு இந்த இரண்டாம் இடம் நான்காம் இடம் வலுவிழந்து இருக்கும்போது அந்த ஜாதகருக்கு படிப்பில் கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படும். ஒரு உதாரண ஜாதகம் போட்டு பார்ப்போம், உங்களுக்கு எளிமையாக புரியும்.
உதாரணத்துக்கு நம்ம மேச லக்கணம் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு மேச லக்கணம். இந்த லக்கணத்துக்கு இரண்டாம் இடமான இந்த இடம் என்பது ஆரம்ப கல்வி, ஆரம்ப கல்வி. லக்கணத்துக்கு நான்காம் இடமான இந்த கடகராசி வந்து மேல்நிலை கல்வி, மேல்நிலை கல்வி. லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் ப்ளஸ் லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் என்பது கல்லூரி படிப்பை குறிக்கக்கூடிய பாகம். இந்த ஜாதகத்தை பாருங்க, மேச லக்கணம். லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தில் இருக்கான்னு வச்சுக்கலாம். புதன் வந்து மிதுனத்தில் ஆட்சி பலத்தில் இருக்கான்னு வச்சுக்கலாம். கூட சூரியன். இந்த லக்கணத்துக்கு நான்காம் இடத்துல கேது, செவ்வாய், இங்கே வந்து ராகு, சனி, இங்கே வந்து சந்திரன். ஓகே, இது ஒரு உதாரண ஜாதகம். இந்த ஜாதகத்தை பாருங்க. மேச லக்கணம். லக்கணத்துக்கு இரண்டாம் இடத்துல ஆரம்ப கல்வி குறிக்கக்கூடிய இரண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரன் வந்து ரிஷப ராசியில் ஆட்சி பலத்தோடு இருக்காரு. கூட லக்கணத்து ஐந்தாம் இடத்து அதிபதி வந்து இருக்காரு. அது வந்து யோகமான அமைப்பு தான். அடுத்தது கல்விக்கான காரகம்னு சொல்லி பார்க்கும்போது புதன் பகவான். அந்த புதன் வந்து மூன்றாம் இடத்துல ஆட்சி பலத்தோடு இருக்காரு. லக்கணத்துக்கு நான்காம் இடத்துல கேது செவ்வாய் இருக்கு. சனியை பார்க்கறனால நான்காம் இடம் பாதிக்கப்பட்டு இருக்கிறது. அதுக்கு அடுத்தது நான்காம் இடத்து அதிபதியான சந்திரன் வந்து லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல தேய்பிறை அமைப்புல இருக்காரு. அதை சனிவரை பார்க்கறனால நான்காம் இடத்து அதிபதி கெட்டு போயிட்டாரு. ஒரு அந்த ஜாதகர் பிறந்தது வந்து ரேவதி நட்சத்திரம்னு வச்சுக்கலாம். ஏன்னா மீனராசியாக இருக்காரு, ரேவதி நட்சத்திரம்னு வச்சுக்கலாம். புதன் தசை இருப்பு ஒரு பத்து வருஷம் வச்சுக்கலாம். புதன் தசை புதன் தசை இருப்பு ஒரு பத்து வருடம். புதனுக்கு அடுத்து கேது தசை, கேது தசை ஏழு வருஷம். கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பத்து வயசுலேருந்து ஏழு பதினேழு வயசு வரைக்கும் கேது தசை தான். இந்த ஜாதகத்தை பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து வயசுலயுமே புதன் தசை நடக்குது. இந்த புதன் வந்து ஆட்சி பலத்தில் இருக்கிறதுனால இரண்டாம் இடமான ஆரம்ப கல்விக்கு குறிக்கக்கூடிய சுக்கிரன் வந்து ஆட்சி பலத்தில் இருக்கிறனால இந்த ஜாதகர்கள் வந்து பிறந்து ஒரு பத்து வயசுலயுமே நல்லா அற்புதமாக படிப்பார், நல்லா படிப்பார். ஏன்னா ஆரம்ப கல்வி சொல்லக்கூடிய ஒரு பத்து வயசு சொல்லி பார்க்கும்போது ஒரு ஒன்று ஆறாவது வரையிலுமே நல்லா படிப்பார். இந்த ஜாதகர் வந்து அஞ்சாறு ஒன்றா சேர்த்தா கூட ஆறாவதுல நல்லா படிப்பார். ஏன்னா புதன் வந்து புதன் தசை நடக்குது, புதன் ஆட்சி பலத்தில் இருக்கார். இரண்டாம் இடமான ஆரம்ப கல்வியை குறிக்கக்கூடிய இடமான இரண்டாம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பலத்தில் இருக்கிறனால ஆரம்ப கல்வி நன்றாக படிப்பார். ஆனால் அதுக்கு அடுத்தது வரக்கூடிய கேது தசையை பாருங்கள். கேது வந்து லக்னத்துக்கு நான்காம் இடத்துல இருக்குது. இந்த கேது கூட நீசம் பெற்ற செவ்வாய் இருக்குது, சனியும் பார்க்குறாரு. வீடு கொடுத்த சந்திரன் வந்து லக்கணத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைகிறாரு. இந்த கேது நடக்கக்கூடிய ஏழு வருஷம் கண்டிப்பாக இருக்குது. இந்த கல்வியில் தடை தாமதம் ஏற்படும். இந்த புதன் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல புத்திசாலித்தனம் அறிவாக இருந்திருப்பார் இந்த குழந்தை. ஆனால் கேது ஆரம்பித்த உடனே கல்வியில் தடை தாமதம் ஏற்படும். கல்வி படிக்காமல் கூட பார்க்கலாம், படிப்பு பாதியில் நிற்கலாம்.
அதாவது உங்கள் ஜாதகத்திலையும் லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் வலிமையாக இருக்கும்போது வலிமையாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து ஆரம்ப கல்வி நன்றாக இருக்கும். லக்கணத்துக்கு நான்காம் இடம் வலிமையாக இருக்கும்போது, அதன் அதிபதி வலிமையாக இருக்கும்போது இந்த மேல்நிலை கல்வின்னு சொல்லக்கூடிய நடுநிலை கல்வின்னு சொல்லக்கூடிய அந்த ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த காலகட்டம் நன்றாக இருக்கும். லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் ப்ளஸ் ஒன்பதாம் இடம் வலிமையாக இருக்கும்போது உங்களுக்கு அந்த கல்லூரி படிப்பு நன்றாக இருக்கும். ஒருவேளை அதுக்கடுத்தது புதனையும் பார்க்க வேண்டும் ஜாதகத்தில். ஏன்னா கல்வி குறிக்கக்கூடிய காரகம் சொல்லி பார்க்கும்போது புதன், அது ஒரு ஜாதகத்தில் கல்வி குறிக்கக்கூடிய புதன் பகவான் கெட்டுப்போன நிலையில் இருந்து லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் கெட்டு இரண்டாம் இடம் ப்ளஸ் இரண்டாம் இடத்தை அதிபதி கெட்டு போகும்போது அந்த ஜாதகருக்கு ஆரம்ப கல்வியில் தடை தாமதம் ஏற்படும். அதுக்கு அடுத்தது லக்கணத்துக்கு நான்காம் இடம் அல்லது நான்காம் இடத்தை அதிபதி கெட்டு போகும்போது அந்த ஜாதகருக்கு வந்து நடுநிலை கல்வி சொல்லக்கூடிய மேல்நிலை கல்வி சொல்லக்கூடிய ஆறு முதல் பன்னெண்டு பன்னெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் கல்வியில் தடை தாமதம் ஏற்படும். அதுக்கு அடுத்தது ஒருவேளை அவங்களுக்கு லக்கணத்துக்கு இரண்டாம் இடம் நல்லா இருந்து லக்கணத்துக்கு நான்காம் இடம் நல்லா இருந்து லக்கணத்துக்கு ஐந்தாம் இடம் ப்ளஸ் ஒன்பதாம் இடம் லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் கெட்டு போகும்போது அந்த ஜாதகருக்கு வந்து கல்லூரி படிப்பு வந்து முழுமையாக முடிக்க முடியாது. அதில் கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படும். ஓகே, இந்த வீடியோ புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like and share and subscribe பண்ணுங்கள்.